வணக்கம்.
வணக்கம்.
இன்று 18ஆம் திகதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு.
வணக்கம் ஜெஃப்ரி, வணக்கம் நேயர்களே. நீங்கள் இணைந்திருப்பது நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
நான் மதிவதனி குமார்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
முதலில் தலைப்புச் செய்திகள்.
IMF இணக்கப்பாடுகள் தொடர்பில் பாராளுமன்றத்திற்கு அறிவித்தார் ஜனாதிபதி. மக்களுக்கான நிவாரணங்கள். உழைக்கும் போது செலுத்த வேண்டிய வரி எல்லை 1 லட்சம் ரூபாவிலிருந்து 1.5 லட்சம் ரூபாவாக அதிகரிப்பு. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு மாதாந்தம் 6000 ரூபாய். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தின் கல்வி சான்றிதழ்கள் பாராளுமன்றத்திற்கு. பாராளுமன்ற உறுப்பினர் நாமலுக்கு மீண்டும் ஆளும் கட்சியிலிருந்து சவால்.
செய்திகள் தொடர்கிறது. 2022 2023களில் ஏற்பட்டதை போன்ற நிலைமை மீண்டும் ஏற்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் இன்று வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை 2028ஆம் ஆண்டளவில் 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துக் கொள்ளும் எதிர்பார்ப்புடன் இருப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து நேற்றிரவு நாடு திரும்பிய ஜனாதிபதி இன்று முற்பகல் பாராளுமன்றத்துக்கு சென்று சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாடுகள் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
நாட்டின் வாகன சந்தையை படிப்படியாக திறந்துவிட வேண்டியுள்ளது. 3 பிரிவுகளின் கீழ் வாகன சந்தையை மீள திறப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். தனியார் பயன்பாட்டிற்கான வாகனங்களை 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் ஆரம்பிக்கும் யோசனையை நடைமுறைப்படுத்த உள்ளோம். இதனால் மீண்டும் டாலர் நெருக்கடி ஏற்படும் என யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. எமது பொருளாதாரத்தை மீளமைக்க வேண்டுமானால் இந்த வாகன சந்தையை திறந்துவிட வேண்டும். அதனால் கடுமையான நிலைப்பாட்டிலிருந்து இந்த வாகன சந்தையை திறந்து விடுகிறோம்.
අපි කටයුතු කරනවා.
உழைக்கும் போது செலுத்தும் வரியில் திருத்தம்.
බද්ද
குறிப்பாக எமது நாட்டின் தொழில்வாண்மையாளர் மீது விதிக்கப்பட்டிருந்த உழைக்கும் போது செலுத்தும் வரி தொடர்பில் தொழில்வாண்மையாளர்கள் மத்தியில் அதிருப்தி நிலவியது. இது தொடர்பில் நாம் கலந்துரையாடி உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சமாக மறுசீரமைத்துள்ளோம். அதேபோல் 6% அடங்கும் வகையில் தனிநபர் வருமான வரியின் முதல் தொகுதியை 5 லட்சத்தில் இருந்து 10 லட்சம் வரையில் அதிகரிக்கும் வகையில் திருத்தம் செய்ய எம்மால் முடிந்துள்ளது. இதற்கமைய 1.5 லட்சம் மாத சம்பளம் பெறுவோர் வரியிலிருந்து 100% விடுவிக்கப்படுவர். 2 லட்சம் சம்பளம் பெறுவோர் 71% வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். 2.5 லட்சம் சம்பளம் பெறுபவரின் வரி 61% விடுவிக்கப்படும். 3 லட்சம் சம்பளம் பெறுவோர் 47% வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். 3.5 லட்சம் சம்பளம் பெறுவோர் 25.5% வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். அதனால் அதிக வருமானம் பெறுவோருக்கு குறைந்த சலுகையும் குறைந்த சம்பளம் பெறுவோர் அதிக சலுகையும் கிடைக்கும் வகையில் உழைக்கும் போது செலுத்தும் வரியை திருத்துவதற்கு எம்மால் முடிந்துள்ளது.
பராட்டை சட்ட சலுகை நீடிப்பு.
තීරණයක් ගත්තා. මේ
நாம் மேற்கொண்ட ஆய்வொன்றில் கடனாளிகளில் 99% 25 மில்லியனை விட குறைவாக கடனை செலுத்த தவறியவர்கள் என்பது தெரிய வந்தது. ஆகவே நாம் திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம். பராட்டை சட்டத்தை 2025 மார்ச் 31ஆம் தேதி வரை நீடிக்க நடவடிக்கை எடுப்போம். வங்கிகளில் கடன் பெற்றோர் இடையில் கலந்துரையாடி கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ள டிசம்பர் 31 வரை கால அவகாசம் வழங்கியுள்ளோம். அதில் நிலுவை வட்டி மற்றும் கடன் 25 மில்லியன் தொடக்கம் 50 மில்லியன் வரை உள்ளவர்கள் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் வங்கியுடன் கலந்துரையாட முடியும். நிலுவை வட்டி தவிர்ந்த கடன் தொகை 50 மில்லியனுக்கு மேல் உள்ளவர்களுக்கு 2025 ஜூன் மாதம் வரை கால நீடிப்பை வழங்கவும் அதற்கு முன்னதாக கடன் மறுசீரமைப்பிற்கு வருவதற்கும் அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
තමගේ කැමැත්ත ප්‍රකාශ කරන්න ඕන.
யோகட், பால்சார் உற்பத்திகள் மீதான வட் வரி நீக்கம். சேவைகள் ஏற்றுமதி மீதான 30% வரி 15% வரை குறைப்பதற்கு நடவடிக்கை. தடுத்து வைக்கும் வரியை 5% 10% வரை அதிகரிக்க தீர்மானம்.
අපේ සාමාන්‍යයෙන් වැඩි
பொதுவாக முதியவர்கள் ஓய்வூதியம் பெறுவோர் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு அந்த வட்டியில் வாழ்கிறார்கள். அவ்வாறானவர்கள் மாதம் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான வரியை பெற்றால் வரி விதிப்புக்குள் உள்வாங்கப்படுவார்கள். அதனால் இறைவரி திணைக்களத்துக்குள் எந்தவொரு பிரஜையும் தான் குறித்ததொரு வரிக்கு உரித்தானவர் அல்லவென நினைக்கும் பட்சத்தில் அவர்கள் இறைவரி திணைக்களத்திற்கு சென்று தமது வரி தொடர்பில் தகவல்களை வழங்கி வரி விதிப்பை தவிர்த்துக் கொள்ள முடியும். அதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் தனியான பிரிவொன்று ஸ்தாபிக்கப்படும். தமது வரி நிலைமை குறித்து தெளிவு பெற முடியும். ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மாதாந்தம் பணத்தை வைப்பில் வைத்து வருமானம் பெறுவோருக்கு நிவாரணம் வழங்குவதே இதன் நோக்கமாகும். அதனால் எவருக்கும் பாதிப்பு ஏற்பட இடமளியோம். எனினும் வரி வலையமைப்பிற்காக வரி பொறிமுறையை விஸ்தரிப்பதற்கு நாம் எதிர்பார்க்கிறோம்.
මේ පුළුල් කිරීමේ අපේක්ෂාව පමණයි මෙතන තිබෙන්නේ.
வறிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு 6000 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவு. அஸ்வசும கொடுப்பனவு கிடைக்காத எனினும் உதவிகள் தேவைப்படும் மாணவர்களுக்கு அந்த கொடுப்பனவை வழங்க திட்டம். அஸ்வசும சட்டத்தை திருத்துவதற்கும் நிவாரணங்களை விரிவுபடுத்தவும் நடவடிக்கை.
මේ අස්වැසුම ව්‍යාපෘතියේ ක්‍රියා
4 பிரிவுகளாக அஸ்வசும வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. அவர்களில் தலா 4 லட்சம் வீதம் 2 பிரிவுகளைச் சேர்ந்த 8 லட்சம் பேர் டிசம்பர் 31ஆம் தேதி அஸ்வசும திட்டத்தில் இருந்து நீக்கப்படவிருந்தனர். அந்த 2 பிரிவுகளில் கடைசியாக இருந்த பிரிவினருக்கான கொடுப்பனவை மார்ச் 31 வரை 3 மாதத்தினால் நீடித்துள்ளோம். இரண்டாவது குழுவை 2025 டிசம்பர் 31 வரை ஒரு வருடத்தினால் நீடித்துள்ளோம். அதேபோன்று அஸ்வசும பெறுவோருக்கும் பெறாதோருக்கும் இடையில் கிராமங்களில் பிரச்சினை உள்ளது. ஆகவே அஸ்வசும திட்டத்தை மீளாய்வு செய்தோம். கட்டமைப்பு ஊடாக பெறப்படுகின்ற தரவுகளை மீளாய்வு செய்து அஸ்வசும தற்போது கிடைக்காது எனினும் கிடைக்க வேண்டிய பிரிவினரை கண்டறிந்து அவர்களுக்கு அஸ்வசும கொடுப்பனவை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்தியா சென்றிருந்த ஜனாதிபதி நேற்றிரவு நாடு திரும்பினார். புதுடில்லியிலிருந்து கட்டுநாயக்கவுக்கு வருகை தந்த ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானத்தினூடாக ஜனாதிபதி உள்ளிட்ட குழாத்தினர் நாடு திரும்பினர். விமான நிலையத்தில் பொதுமக்களை சந்தித்த ஜனாதிபதி அவர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி இன்று எழுப்பிய கேள்விகளுக்கு ஆளும் கட்சி பதிலளித்தது.
අනුර කුමාර දිසානායක මැතිතුමා මීට කලින් කිව්වේ
எமது வலுசக்தியை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும் எனவும் எமது வானை இந்தியாவுடன் இணைக்க இந்திய ரூபாவை இலங்கையுடன் இணைக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி கூறினார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை வழங்கியது யார் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. எனினும் தற்போது நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். இவர் கூறும் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவின் நிகழ்ச்சி நிரலில் இந்தியாவுடன் இணைந்து முன்னோக்கி செல்வதற்கு அனுரகுமாரவுக்கு மக்கள் ஆணை கிடைத்ததா என்று நான் கேட்கின்றேன்.
ඉස්සරහට යන ජනවරමක් ලැබුණාද කියලා මම අහනවා.
කියවලා නැතුව ඇති ඊයේ මාධ්‍යයට
நேற்று வழங்கப்பட்ட கூட்டு ஊடக அறிக்கையை அமைச்சர் படித்து பார்க்கவில்லை என நான் நினைக்கிறேன். மனதில் உள்ள கேள்வியை கேட்பதற்கு பதிலாக தரவுகளை அடிப்படையாக கொண்டு கேள்வி கேட்டால் சிறந்தது. எந்தெந்த பிரிவு தொடர்பில் கவனம் செலுத்துவது, எந்தெந்த பிரிவுகளில் எதிர்கால பயணத்தை மேற்கொள்ள தயார் நிலையில் உள்ளனர் என இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
අපි සූදානම් වෙන්නේ කියන එක.
මම සන්තෝෂ වෙනවා නලින් බණ්ඩාර
வலுசக்தி தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்வி தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாட்டு மக்கள் தெளிவான மக்கள் ஆணை ஒன்றை வழங்கியுள்ளனர். எனினும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை. இலங்கையில் மின்சக்தியை உற்பத்தி செய்வோம் என நாம் அன்று தெளிவாக கூறினோம். மேலதிக மின்சக்தியை பிம்ஸ்டெக் வலயத்திற்குள் பொருளாதார ஒத்துழைப்புகளுடன் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம் என தெளிவாக கூறினோம். இந்த திட்டம் நாட்டுக்கு நன்மை பயக்கும். அந்த நன்மையின் அடிப்படையில் நாங்கள் மின்சக்தி உற்பத்தி செய்வதுடன் பிம்ஸ்டெக் பொருளாதார ஒத்துழைப்பிற்குள் எங்களது மேலதிக மின்சக்தி ஏற்றுமதி செய்து நாட்டிற்கு வருமானம் ஈட்டுகிறோம். அதனை தவிர நீங்கள் கூறுவதைப் போன்று இந்தியாவுடன் நாம் எவ்வித ஒவ்வாத ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திடவில்லை. மின்சக்தி தொடர்பான கலந்துரையாடல் முன்னோக்கி கொண்டு செல்லப்படும் என அந்த கூட்டு ஊடக அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவ்வாறன்றி இவர் கூறுவதைப் போன்று நாட்டை காட்டிக் கொடுக்கும் எவ்வித உடன்படிக்கைகளையும் நாம் கைச்சாத்திடவில்லை.
කිසිදු ගිවිසුමක් අපි අත්සන් කරලා නැහැ.
ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
නිසාම් කාර්යප්පර් මන්ත්‍රීතුමා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் மூலம் தெரிவான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளராகவும் செயற்படுகின்றார்.
செய்திகள் தொடர்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தனது கல்வி தகமை தொடர்பில் இன்று தெளிவுபடுத்தினார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் நேற்று முன்வைத்த விடயத்துக்கு பதிலளிக்கும் வகையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் தனது கல்வி தகமை தொடர்பில் விளக்கம் அளித்தார்.
කින්ඩර්ගාටන් ආරම්භ කරේ සෙන්ට් බ්‍රිජස් කොන්වෙන්ට් එකෙන්. ග්‍රේඩ් 1 to 5 මම හිටියේ.
சென்ட் பிரிட்ஜ் கன்வெர்ட் எனது முன்பள்ளியாகும். பின்னர் தரம் 1 5 வரை சென்ட் தோமஸ் ஆரம்ப கல்லூரியில் கல்வி பயின்றேன். அதன் பின்னர் தரம் 6 முதல் 9 வரை ராயல் கல்லூரியில் கல்வி பயின்றேன். உண்மையில் நான் இந்த நாட்டில் சாதாரணதர பரீட்சையில் தோற்றவில்லை. எனவே நான் எனது பீப்பிள்ஸ் ரிப்போர்ட் சீட்டை சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். அதேபோன்று கல்லூரியில் ஸ்கூல் ரெக்கார்டிங்ஸ் பலவும் உள்ளன. குறிப்பிட்ட காலம் கனிஷ்ட மாணவர் தலைவராகவும் இருந்தேன். 13 வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியில் நான் அங்கம் வகித்தேன். அதேபோன்று மேலும் பல கல்வி செயற்பாடுகளில் நான் ஈடுபட்டேன். அதற்கான சான்றிதழ்களையும் நான் இங்கு முன்வைக்கின்றேன். அதனை அடுத்து பிரித்தானியாவின் மின்ஹில் கல்லூரியில் கல்வியை தொடர்ந்தேன். 83 மற்றும் 84ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நான் அங்கு சாதாரணதர பரீட்சையில் தோற்றினேன். அங்கு எனக்கு 2 ஏ சித்திகளும் 2 சி சித்திகளும் 3 சி சித்திகளும் உள்ளன. இது நான் அங்கு சாதாரண பரீட்சையில் சித்தி அடைந்த சான்றிதழ். ஏனென்றால் நான் சாதாரண பரீட்சையில் சித்தி அடையவில்லை என பெரும் கருத்தாடல் ஏற்பட்டிருந்தது. எனவே நான் சாதாரணதர பரீட்சையில் சித்தி அடையவில்லை என பொய்யான கருத்தை சமூகமயப்படுத்துவது தொடர்பில் கவலை அடைகின்றேன். மின்ஹெல் கல்லூரியில் 84ஆம் ஆண்டு மாணவர் தலைவராகவும் 85ஆம் ஆண்டு மாணவர் தலைவராகவும் 83, 84ஆம் ஆண்டுகளில் முதல் தர கிரிக்கெட் அணியில் நான் விளையாடினேன். அந்த இறுதி வருடத்தில் நான் உயர்தர பரீட்சைக்கு தோற்றினேன். நான் கற்றுக்கொண்ட 3 பாடங்களில் ஒன்று அரசியல் விஞ்ஞானமாகும். உயர்தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஸ்கூல் பிரைஸ் என்ற நாமம் எனக்கு கிடைத்தது. 2 பாடங்களுக்கு அந்த சிறப்பு எனக்கு கிடைத்தது. அத்துடன் நான் உயர்தர பரீட்சையில் 2 பி சித்திகளையும் 1 சி சித்தியையும் மின்ஹெல் கல்லூரியில் பெற்றுள்ளேன். பொருளியலில் பி சித்தியும் வணிகத்துக்கு பி சித்தியும் அரசியல் விஞ்ஞானத்தில் சி சித்தியும் பெற்றுள்ளேன். அந்த உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை அடிப்படையாக கொண்டு பட்டப்படிப்பை தொடர்வதற்காக லண்டன் பல்கலைக்கழகத்தில் school of economic political science பட்டப்படிப்பை தெரிவு செய்தேன். London school of economic political science பல்கலைக்கழகத்தினால் எனக்கு அனுப்பப்பட்ட கடிதமே இது. அத்துடன் இது எனது பட்டப்படிப்பு சான்றிதழ். அதனை நான் சமர்ப்பித்து பின்னர் அமெரிக்காவின் யூனிவர்சிட்டி மேரிலாண்ட் கல்லூரியில் பாக் பல்கலைக்கழகத்தில் 91, 92ஆம் ஆண்டுகளில் முதுமானி பட்டப்படிப்பை தொடர்ந்தேன். அந்த 2 வருடங்களில் 8 பாடங்களை நான் கற்றுக்கொண்டேன். அந்த 8 பாடங்களில் 6 பாடங்களுக்கு ஏ சித்தியையும் 2 பாடங்களில் பி சித்தியையும் பெற்றுள்ளேன். அதனை நான் நிறைவு செய்வதற்கு மேலும் 1.5 அல்லது 2 வருடங்கள் இருந்தன. எனினும் 93ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி எனது தந்தையின் மறைவை அடுத்து கல்வி நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு மீண்டும் நாட்டுக்கு வருவதற்கு தீர்மானித்தேன். அதனை அடுத்து நான் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட ஆரம்பித்தேன். அமெரிக்காவின் முதுமானி பட்டப்படிப்பை முன்னெடுத்த காலத்தில் செனட் சபையின் உறுப்பினர் ஒருவரிடம் பணியாற்றியுள்ளேன். அதன் பின்னர் 2021 2022 ஆண்டுகளில் நான் திறந்த பல்கலைக்கழகத்தில் கல்வியை தொடர்ந்தேன். Master of science environment science என்ற பாடநெறியை நான் முதுமானி பட்டப்படிப்புக்காக தெரிவு செய்தேன். அது நான் ஆரம்பித்த இரண்டாவது முதுமானி பட்டப்படிப்பாகும். நான் பகுதி நேரமாகவே இதனை முன்னெடுத்தேன். அதன்போது 10 அலகுகளை என்னால் பூர்த்தி செய்ய முடிந்தது. எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை முன்னெடுத்தமையினால் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலேயே நான் அதனை தொடர்ந்தேன். இங்கு பிரதமரும் உள்ளார். உங்களது பல வகுப்புகளில் நான் கலந்து கொண்டுள்ளேன். அவர் ஒரு சிறந்த ஆசிரியை. அதனை நான் கட்டாயமாக கூற வேண்டும். இவ்வளவு காலமும் அரச ரகசியமாக இதனை பேணி வந்தோம். இந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட அரசியல் நிலைமையினால் எனது கல்வி செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. சமூக ஊடகங்களில் பல்வேறு கேள்விகளை எழுப்புகின்றனர், பலர் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். எனினும் நான் அதனை கருத்தில் கொள்ளவில்லை. அமைச்சர் டாக்டர் நளிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் நேற்று முன்வைத்த விடயத்தினால் இதனை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கு ஏற்பட்டது. நான் கூறிய அனைத்து விடயங்களுக்கும் நான் பொறுப்பு கூறுகின்றேன். நான் ஏதாவது பொய்யை கூறியிருந்தால் எனது பாராளுமன்ற பதவியிலிருந்தும் எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலிருந்தும் விலகி அரசியலிருந்தும் ஒதுங்கிவிடுவேன்.
මම කොතනක හරි බොරුවක් කරලා තියෙනවා නම් මම සූදානම් මන්ත්‍රීකමෙනුත් විපක්ෂ නායකකමෙනුත් අස් වෙලා දේශපාලනයෙනුත් අයින්.
මේ සභාවේ
இந்த சபையில் கூறினாலும் அவற்றை சமர்ப்பிக்கவில்லை. எமக்கும் உரிமை இருக்கிறது, நாம் அவற்றை பார்க்க வேண்டும். ஆகவே இந்த சான்றிதழ்களை நீங்கள் சபையில் சமர்ப்பியுங்கள். நாம் அனைவரும் அவை உண்மையான சான்றிதழ்களா என்பதை பார்க்க வேண்டும்.
ඇත්ත සහතිකද කියලා.
ඒක ටේබල් කරාට වැඩක් නෑ.
சமர்ப்பித்தாலும் வேலையில்லை. நாம் உரிய பல்கலைக்கழகத்தில் இந்த சான்றிதழ் உண்மையானதா என்பதை ஆராய வேண்டும். ஆகவே அதன் பிரதியை எமக்கு வழங்குங்கள். சில வேளைகளில் போட்டோஷாப் செய்யப்பட்டிருக்கலாம்.
ஸ்டாப் කරලා තියෙන්නත් පුළුවන්.
නෑ ගරු විපක්ෂ නායකතුමාට.
எதிர்க்கட்சி தலைவரே, நாளை சான்றிதழ்களை சபையில் சமர்ப்பிப்பதாக கூறினீர்கள். இன்று சமர்ப்பிப்பீர்கள் என நினைத்திருந்தோம். நாளை பாராளுமன்றம் இல்லை அல்லவா?
පාර්ලිමේන්තු නෑනේ.
ඒක
அதனை ஹன்சார்டுக்கு வழங்குவேன். குழப்பமடைய வேண்டாம்.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தனது சட்டக்கல்வி செயற்பாடு தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினார்.
විශේෂයෙන්ම අතිගරු ජනාධිපතිතුමත් ඉන්න වෙලාවේ
ஜனாதிபதியும் இவ்விடத்தில் உள்ள வேளையில் நான் இந்த விடயங்களை கூறுகின்றேன். குறிப்பாக நான் நேற்று சபையில் இல்லாத நேரத்தில் அமைச்சர் ஒருவர் பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த குற்றச்சாட்டின் ஒரு விடயம் சட்டக்கல்லூரி தொடர்பானது. மற்ற விடயம் இந்த நாட்டின் சட்டத்துறை மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டாகவும் அது அமையும். நான் உயிர் அச்சுறுத்தல் விடுத்தமையினால் பேராசிரியர் ஒருவர் நாட்டை விட்டு சென்றதாக அங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. இங்கு நீதி அமைச்சரும் உள்ளார். அவ்வாறு மரண அச்சுறுத்தல் விடுத்ததாக அவர்கள் கூறுவதென்றால் தயவு செய்து அது தொடர்பில் விசாரணை செய்யுங்கள். மறுபுறம் நான் பரீட்சையில் தோற்றிய விதம் தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது தொடர்பிலும் விசாரணை செய்யுங்கள்.
அத்துடன் நாட்டிலிருந்து வெளியேறி அரசியல் தஞ்சம் கோரியுள்ள ஒருவர் செய்துள்ளதாக கூறப்படும் முறைப்பாடு தொடர்பிலும் கூறப்பட்டது.
ඒ පිළිබඳව පරීක්ෂණයක් කරන්න. තවත් පැත්තකින් විභාගයේ ලිවීම සම්බන්ධයෙන් පැමිණිල්ලක් තියෙනවා නම් ඒ පිළිබඳව පරීක්ෂණයක් කරන්න.
தற்போது உங்களது அரசாங்கமே உள்ளது.
තවත් කාරණයක් සඳහන් කරනවා ලංකාවෙන් පිටව ගිහිල්ලා පොලිටිකල් අසයිලම් දේශපාලන සරණාගතික භාවය පතපු කෙනෙක් පැමිණිල්ලක් කරලා තියෙනවා කියන කාරණය.
அவரை வருமாறு கூறலாம். நீதிமன்றத்துக்கு சென்று சாட்சி வழங்குமாறு கூறுங்கள். தேவை என்றால் பாதாள கோஷ்டி தலைவர்களை கொண்டு செல்வதை போன்று அவர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லலாம்.
දැන් ඔබතුමාලාගේ ආණ්ඩුව තියෙන්නේ ගරු ජනාධිපතිතුමනි, ඔහුට ආරාධනා කරන්න පුළුවන් එන්න කියලා.
தொடர்ந்தும் அவ்வாறான ஒரு தேவை இல்லை என்றால் அரசியல் தஞ்சம் கோரி அவர்கள் வெளிநாடுகளில் தங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
අධිකරණයට ගිහින් සාක්ෂි දෙන්න කියන්න පුළුවන්.
இலங்கைக்கு வந்து இந்த விடயங்களை முன்வைக்க முடியும் அல்லவா?
අට උත්තරයක් සඳහන් කරන්න පුළුවන්. අවශ්‍ය නම් ඔබතුමාලට අර පාතාල නායකයෝ ගෙනියනවා වගේ STF එකෙන් හමුදාවෙන් ආරක්ෂාව දීලා හරි උසාවියට ගෙනියන්න පුළුවන්.
எனவே நேற்று ஆற்றிய உரையை ஹன்சாட்டிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கௌரவ சபாநாயகரிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
එහෙමත් නැත්නම් අපි සියලු දෙනාම වගකීම් සහිත පුරවැසියෝ විදිහට කටයුතු කරන්න ඕනේ.
එතුමාට මම කියලා ඕනනම් කියන්න.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியில் பரீட்சை எழுதிய விதம் தொடர்பில் நானே வெளிப்படுத்தினேன். கிடைத்த தகவல்கள் என்னிடம் உள்ளன. எழுத்து மூலம் கிடைத்துள்ளன. வீடியோவும் அனுப்பியுள்ளனர். அவர் இலங்கைக்கு வரவுள்ளதாகவும் கூறியுள்ளார். அது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு அவர் இலங்கைக்கு வரவுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச 2010ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் இறுதி பரீட்சையில் தோற்றிய போது சட்டக்கல்லூரியின் அதிபர் வெற்றிலை வழங்கி வரவேற்று தனி அறையில் பரீட்சை எழுதினார் என்பதை முழு நாடும் அறிந்துள்ளது. நீங்கள் சட்டக்கல்லூரியின் கணினி அறையில் தனியாக பரீட்சை எழுதினீர்கள் என்பதை முழு நாட்டு மக்களும் அறிந்துள்ளனர். உங்களுக்கு மாத்திரம் எவ்வாறு அந்த சலுகை வழங்கப்பட்டது? சட்டக்கல்லூரியின் அதிபர் எவ்வாறு அந்த அனுமதியை உங்களுக்கு வழங்கினார்? அந்த வருடத்தில் உங்களுடன் பரீட்சையில் தோற்றிய ஒருவரே துஷார ஜெயரத்ன என்பவர். அவரே இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். அவர் நேற்றும் என்னுடன் கதைத்தார். நான் நேற்று பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய பின்னரும் என்னுடன் கதைத்தார். எனவே அந்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடைபெறும். அதன் போது நீங்கள் எவ்வாறு சட்டக் கல்லூரியில் தனியாக பரீட்சை எழுதினீர்கள் என்பதை உங்களால் கூற முடியும். அத்துடன் பேராசிரியர் ஒருவர் முறைப்பாடு செய்துள்ளார் என்ற விடயத்தையும் நீங்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். அவருக்கு நீங்கள் அச்சுறுத்தல் விடுக்கவில்லை. உபவேந்தரே அந்த பேராசிரியருக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். ஹன்சாட்டில் இதனை தெளிவாக பார்க்கலாம். முறைப்பாடு செய்தவர்கள் சாட்சி வழங்குவார்கள். அதன் போது நீங்களும் சாட்சி வழங்கலாம்.
සාක්ෂි දෙයි. ඔබතුමාට සාක්ෂි දෙන්න කියන්න පුළුවන්.
මම ඔබතුමාට වගකීමකින්
நான் ஏசி அறையில் தனியாக பரீட்சையில் தோற்றியதாக முடியுமானால் நிரூபிக்குமாறு பொறுப்புடன் கூறுகின்றேன். நீங்கள் அதனை நிரூபித்தால் நான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வேன். இல்லாவிட்டால் நீங்கள் அமைச்சு பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும்.
නියම AC කාමරයක
හරි හරි.
இவர் தனியாக இல்லாவிட்டால் இவரது பரீட்சை விடைத்தாள் எழுதியவரும் அவ்விடத்தில் இருந்திருக்கலாம். 99 புள்ளிகளை பெற்றுள்ளார்.
ඔබතුමාලා
நான் தனியாக பரீட்சையில் தோற்றியதாக நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று கூறினேன் அல்லவா? இல்லாவிட்டால் நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும்.
එහෙම නැත්නම් ඔබතුමා අයින් වෙන්න.
එතුමා අද
இவர் தனியாக இருக்கவில்லை என கூறுகின்றார். அப்படி என்றால் உங்களுடன் இருந்தவர் யார் என்பதை கூற வேண்டும்.
කියන්න ඕනේ පරීක්ෂණයට ඇවිල්ලා.
இதனிடையே சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் இன்று இவ்வாறாக பிரஸ்தாபித்தார்.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு, அதாவது அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. 170 சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த 170 இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் 3 மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது 3 வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு 10,000 ரூபாய் 5 மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. உறுப்பினர்களும் அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திரட்டுமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு MBBS வைத்தியனாக இருக்கும் எனக்கு 8 வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර
தயவு செய்து உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் மாத்திரம் கதைக்கவும்.
කතා කරන්න.
ඒක විතරයි කතා කරන්නේ මෙතන.
அது தொடர்பில் மாத்திரம்தான் நான் கதைக்கின்றேன். மக்களின் முறைப்பாடுகள் தான் என்னுடைய கைகளில் இருக்கின்றது. இவ்வளவு முறைப்பாடுகள் காணப்படுகின்றது. டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த வைத்தியசாலையில்.
දැනගන්න. එතකොට මේ පුද්ගලයා ඩොක්ටර් සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ
මන්ත්‍රීතුමා
பாராளுமன்ற உறுப்பினரே, வழங்கப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் மாத்திரம் கதைக்கவும்.
ඔබ.
விரிவான விவாதத்தை newsfirst.lk எனும் எமது ஃபேஸ்புக் பக்கத்தில் நீங்கள் பார்வையிடலாம். விளம்பரங்களின் பின்னர் செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை மார்ச் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பமாகும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி வரை பரீட்சைகள் நடைபெறும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
லாப்டோஸ்பிரோசிஸ் நோயினை பரப்புகின்ற வைரஸ் கால்நடைகளில் தோற்றியுள்ளதா என்பதை ஆராய்வதற்காக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் விசேட வைத்திய குழாத்தினர் யாழ்ப்பாணத்துக்கு சென்று இன்று ஆய்வுகளை மேற்கொண்டனர்.
பருத்தித்துறை, கரவெட்டி கால்நடை வைத்தியசாலைகளுக்கு சென்ற குறித்த குழுவினர் கால்நடை வைத்தியர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து லெப்டோஸ்பைரோசிஸ் காய்ச்சலினால் உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கும் சென்று குறித்த வைத்திய குழுவினர் தகவல்களை கேட்டறிந்தனர். சுகாதார பரிசோதகர்கள், கால்நடை வைத்தியர்கள், தொற்றுநோய் பிரிவு புலனாய்வு அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையில் இணைந்திருந்தனர்.
நாங்கள் இன்றைக்கு வந்து அந்த லெப்டோஸ்பைராவால் இறப்பு ஏற்பட்ட இடங்களையும் அது சஸ்பெக்ட் பண்ண இடங்களையும் கரவெட்டி பொய்மிட்டு ஏரியாவில் நாங்கள் பார்த்துள்ளோம். நாளையிலிருந்து அங்கு வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து இரத்த மாதிரிகளை பரிசோதித்து பரிசோதனைக்காக அவற்றை சேகரித்து எங்கள் தலைமை அலுவலகம் பிஆர்ஐக்கு அனுப்பி இதனை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நாங்கள் முயற்சி நாளையிலிருந்து செய்ய ஆரம்பித்துள்ளோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் 75வது ஆண்டு நிறைவு விழா யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 75 ஆண்டுகள் இன்று பூர்த்தியாவதை முன்னிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் ஸ்தாபக தலைவர் தந்தை செல்வாவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா நினைவு சதுக்கத்தில் உள்ள தந்தை செல்வா உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் மாவை சேனாதிராஜா, CVK Sivagnanam, ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சி தந்தை செல்வாவின் தலைமையில் 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி கொழும்பு மருதானை எழுது வினைஞர் சங்க மண்டபத்தில் ஸ்தாபிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
செய்திகள் தொடர்கிறது. நாட்டின் சில பகுதிகளில் காற்றின் தரம் குறைவடைந்துள்ளதாக தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமேல், வடமத்திய, மேல் மாகாணங்களில் காற்றின் தரம் குறைவடைந்துள்ளது. யாழ் நகரில் காற்றின் தரம் பாதிப்பை ஏற்படுத்தும் மட்டத்தை அடைந்துள்ளதாக தேசிய கட்டடாய்வு நிர்வாகத்தின் பணிப்பாளர் சரத் பிரேமசிறி தெரிவித்தார். யாழ் நகரில் காற்றின் தர சுட்டன் 154 தொடக்கம் 160க்கு இடைப்பட்டதாக காணப்படுகின்றது. இதனால் அவதானமாக செயற்படுமாறு தேசிய கட்டடாய்வு நிர்வாகம் மக்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது.
විශේෂයෙන්ම ලංකාවේ බොහෝමයක් ප්‍රදේශවල වායු දූෂණ මට්ටම යම්කිසි ඉහළ යාමක්
யாழ்ப்பாண நகர் பகுதிகளில் குறிப்பிடத்தக்க அளவில் வளி மாசடைதலின் அளவு அதிகரித்துள்ளது. ஏனைய நகர்ப்புறங்களில் பெரும்பாலும் உடல் வலிமை குறைந்தவர்களுக்கு சில அசௌகரியங்கள் உண்ணக்கூடிய மட்டத்தில் இருக்கும். ஆகவே இன்று மாலையாகும் போது இதன் அளவு குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமையால் ஒருவருக்கு சுவாசிப்பதில் சிரமம், வெளியிடங்களில் பணிபுரிவதை குறைத்துக் கொண்டால் சிறந்தது. சுவாசிப்பதில் பிரச்சனை இருப்பின் வைத்தியரை நாடவும். குப்பைகளை எரிப்பது போன்று வலியுடன் இணைக்கும் செயற்பாடுகளை மேற்கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
ද්‍රව්‍ය එකතු කිරීමේ වැඩසටහන් පොඩක් අඩු කරන්න පුළුවන් තරම්.
பெண்களுக்காக சாதனை பெண்களின் கருத்துக்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் அவளின் கருத்து தொகுப்பு அடுத்து.
எங்கும் பெண்கள், எதிலும் பெண்கள், விண்ணிலும் பெண்கள், மண்ணிலும் பெண்கள் என்று பெண்கள் எல்லா துறைகளிலும் வீர்நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பாரதி கண்ட உயர்வான பெண்களை, பாரதி கண்ட புதுமை பெண்களை இன்று நாம் எல்லா துறைகளிலும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அடுப்பங்கரையில் அகப்பையுடன் என்ற பெண்களுக்கான அந்த வரைவிலக்கணம் மாறி மாற்றமடைந்து வானில் வட்டமிடுகின்ற வண்ணத்தி பூச்சிகளாக, வண்ண மலர்களாக பெண்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் பெண்கள் கலைத்துறைகளிலும் மிக மிக பிரகாசமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் அடுத்த பிரதான செய்தியினை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.